ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கு வந்து குஸ்குஸ் என்ற சாப்பாடு செய்ய போகிறேன். இன்று நான் எனக்கு பிடிச்ச மரக்கறிகள் மட்டுமே கொண்டு நான் செய்ய போகின்றேன். அதாவது நாம் எடுத்துக்கொண்ட மரக்கறி வெங்காயம், மிளகா, உருளைக்கிழங்கு, கேரட், உள்ளி எடுத்து நான், இஞ்சி எடுத்து நான், கத்திரிக்காய், கோவா இவ்வளவும் நான் போட்டு செய்ய போகிறேன். எல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி நான் இப்போ வதக்கி கொண்டிருக்கிறேன். இங்கால வந்து ஒரு பாத்திரத்தில் குஸ்குஸ் ஒரு சுண்டு போட்டு அதுக்குள்ளே நான் சுடு தண்ணி விட்டு காற்று போகாத அளவுக்கு அந்த ஆவி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரி மூடி வைக்க போகிறேன். அது வந்து ஒரு 5 நிமிடம் வந்து நான் ஊற வைப்பேன். இங்கால வதக்கி கொண்டிருக்கிறேன், வதங்கி கொண்டிருக்கின்றது. இந்த பக்கம் குஸ்குஸும் ரெடியாகி விட்டது. ஸோ நான் இனி போட்டு கிண்ட போகிறேன். இதோ பாருங்கள், நான் போட்டு கிண்டி கொண்டிருக்கிறேன். இப்படித்தான் நான் வந்து குஸ்குஸ் செய்கிறேன். நான் நீங்கள் விரும்பினா தொன் ஃபிஷ் போடலாம், முட்டையும் போட்டு நீங்கள் செய்யலாம். நான் இன்று சாப்பிட மாட்டேன், அதனால் நான் செய்யவில்லை. நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே நல்ல ருசியாகத்தான் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ரெடியாகிவிட்டது. இதோட நான் என்ன சேர்த்து சாப்பிட போகிறேன்னு சொன்னால், நான் வந்து தக்காளி சட்னி செய்ய போகிறேன். இதற்கு தேவையான பொருட்கள் 4 தக்காளி, 4 மிளகாய், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி போட்ட நான், உள்ளி போட்ட நான், வெங்காயம் போட்ட நான், கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்து எல்லாத்தையும் வதக்கி விட்டு மிக்சியில் போட்டு நான் அரைக்கப் போகின்றேன். ஆம், இப்போதும் நான் கொஞ்சம் உப்பு சேர்க்கின்றேன். உப்பு சேர்த்து விட்டு நான் அரைத்து எடுக்கப் போகின்றேன். இப்போது நான் உங்களுக்கு அரைச்சு எப்படி வந்தேன்னு சொல்லி காட்டுறேன். தண்ணி கொஞ்சமும் விடக்கூடாது. அந்த தக்காளியில இருந்து வார தண்ணி தன்மையே காணும் நமக்கு. அரைத்தெடுத்து விட்டேன். பார்த்தீர்களா எப்படி இருக்கின்றது என்று. நல்லா திக்காக இருக்கிறது. தேங்காய்ப்பு போட தேவையில்லை. தேங்காய் ஒத்து வராதாக்கள், மிளகாய் ஒத்து வராதாக்கள் கூட இதை நாங்கள் இப்படி செய்து சாப்பிட்டு கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய் பாய்.